ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து வாலெட்டில் உள்ள அமௌண்ட் வந்து அஃபிலியேட் வாலெட்டுக்கு மாற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம். லாகின் பண்ணி சைட் உள்ளருக்க வந்துடுங்க. சைட் உள்ளருக்க வந்துட்டு கீழே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணி நம்ம டேஷ்போர்டில் பார்த்தோண்டாலே டாஸ்க் வாலெட்டில் வந்து நம்ம என்ன அமௌண்ட் இருக்குது அப்படின்னு ஷோ ஆகும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த அஃபிலியேட் அக்கௌண்ட்டுக்கு இதை மாற்ற போகிறோம். அது என்ன பண்ணணும்னா வாலெட் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்குது பாருங்கள். இங்கே அப்டேட் பேங்க் டீட்டெயிலுக்கு மேலே வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்து பாருங்கள், சூஸ் வாலெட் அப்படின்னு இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. டாஸ்க் வாலெட் அதை கிளிக் பண்ணிக்கணும். அமௌண்ட் வந்து இங்கேயே ஷோ ஆகும், அதை அப்படியே இங்கே டைப் பண்ணிவிடுங்க. டூ எயிட் சிக்ஸ் ஜீரோ இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இந்த மாதிரி க்ரீன் கலரில் amount transferred successfully to affiliate wallet அப்படின்ட்டு வரும். இப்போ நீங்கள் திருப்பி வந்து இந்த டேஷ்போர்டை போய் கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அமௌண்ட் இருந்துச்சு. இப்போ இங்கே அஃபிலியேட் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. இங்கே வந்து ஒன் ருப்பி கூட வைக்காமல் ஃபுல்லாக ஃபுல் அமௌண்ட்டையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க இந்த மாதிரி. Thank you.